Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு win win company draw, சரிங்களா? நேற்று வந்து ஏகே உடைய அக்ஷயாவோட ட்ரா இருந்துச்சு. ஏகே வந்து நமக்கு நேற்று இருந்துச்சு. இதில் வந்து நமக்கு என்ன நம்பர் வந்திருந்தது பார்த்தீங்கன்னா நமக்கு சிம்பிளாக ஜீரோ பதிமூணு ஜீரோ முப்பத்தி அஞ்சு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஜீரோ முப்பத்தி அஞ்சு தான் கொடுத்தாங்க. பட் இந்த நம்பர்லாம் வந்து பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதெல்லாம் பெண்டிங்கே இல்லாத நம்பர். ஏன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒரு மூணு நாள் தான் பெண்டிங், அது அது வந்துருந்துச்சு. ஆனால் இதை விட பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஜீரோ நமக்கு வரல, சரியா? ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து மூணாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் ஆனால் இல்லை, ஒரு ரெண்டு நாள் தான் ஆச்சு பி போர்டில் வந்து, சரிங்களா? திரும்ப நமக்கு கிடச்சிது. அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் அதுவும் இல்லை, ஆறு நாள் தான் ஆச்சு சி போர்டில் வந்து, சரிங்களா? ஆனால் எதையுமே இன்றைக்கி நம்ம ஏகேல வந்து வழக்கத்துக்கு மாறான நம்பர் தான் ஆடிக்கிறாங்க. ஏன்னா வழக்கமாக எப்பயுமே வந்து பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஆடுவாங்க, அது கொஞ்சமாவது ஆடுவாங்க, அப்படி அது கூட ஆடலை. ஏன்னா இந்த வாட்டி எஸ்எஸ் கம்பெனியும் நமக்கு பெண்டிங் நம்பர் ஆடலை இல்லையா? பெண்டிங் நம்பர் ஆடலை. அதே மாதிரி அடுத்து வந்து நம்ம வந்து ஏகேவும் நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஆடலை, சரிங்களா? அது போக இன்னும் பெண்டிங் நம்பர் எந்த கம்பெனியுமே ஆடலை. அதிகமான பெண்டிங் நம்பரில் எது எதில் இருக்குன்னா ஏழாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது, சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் இருக்குது, ஜீரோ இருக்குது, நாலாம் நம்பர் இருக்குது, சரிங்களா? ஆல்மோஸ்ட் சொல்லப்போனால் எல்லா போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. பட் அந்த நம்பர்லாம் எதையுமே எடுக்கலைங்கிறதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. மற்றபடி நமக்கு இந்த மாதத்தினுடைய இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் வரக்கூடிய நம்பர்கள்லாம் கொஞ்சம் ஒஸ்ட்டான நம்பர்களாக தான் வருது, பார்க்கலாம். ஏன்னா மூணு மூணு கிரக சேர்க்கை, நாலு கிரக சேர்க்கைன்னு சொல்லி நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் இருக்குது. பார்க்கலாம், இந்த ஒரு மாதம் முடியட்டும். நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் வந்து சந்திரன் வந்து வேறு பக்கம் மாறிடுவார். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும், பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருக்குது, பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஜீரோ ஜீரோ வந்துருச்சா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ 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 மூணு ஜீரோ வந்துருச்சா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. இப்போ அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையவே கிடையாதுங்க. அஞ்சாம் நம்பர் நாளைக்கு வேணால் ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். மற்றபடி ஏதாவது பெண்டிங் நம்பரானு கேட்டால் எதுவுமே பெண்டிங் நம்பரில் பெண்டிங் நம்பர் எதுவுமே எடுக்கலைங்கிறதான் உண்மையான மேட்ரு, எடுக்கவே இல்லை, சரிங்களா? அதில் வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் அஞ்சாம் நம்பர் நம்ம எதிர்பார்த்தா அது வந்துருந்துச்சு. ஒன்று எட்டு வரணும், இல்லை மூணு வரணும். இந்த ரெண்டு நம்பருக்குள்ள தான் அதிகமான டிபேட்டுன்னு கொடுத்தோம். பட் மூணாம் நம்பர் வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த நம்பர் வரலங்கிறதான் உண்மையான மேட்ரு. நாளைக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு win win கம்பெனி, நாளைக்கு ஒரு ட்ரா தான் இருக்குது. win win மா மாதத்தினுடைய கடைசி ட்ரா இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு அடுத்தது வந்து எஸ்எஸ் கம்பெனிலேருந்து ஆர்டர் இருக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய பெண்டிங் நம்பர் நீங்கள் ஒன்று ரெண்டு இல்லைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் மட்டுமே பாருங்கள். முதல்ல இது வந்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க? ஜீரோ எழுபத்தி ஏழு, சரிங்களா? அடுத்து ஜீரோ முப்பத்தி அஞ்சு, அதே மாதிரி போன வாரம் ஜீரோ பதினாறு, அதே மாதிரி இன்றைக்கி வந்து எட்நூற்றி பதினஞ்சு. இதெல்லாம் நமக்கு பேசிக்காக இன்றைக்கி வந்திருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம்.
ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து நமக்கு மேட்ச் ஆகும். சரிங்களா? ஏன்னா இந்த மாதம் வந்து இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைய ஒஸ்ட்டான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஃபயர் ஆக்சிடெண்ட்டு, பூகம்பம் அப்படி நிறைய வந்துகிட்டு இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? ஏன்னா ஒன்று ஒன்றும் இல்லைங்க, ஒரு க ஒரு ராசிக்குள்ளே அத்தனை கிரகங்கள் எல்லாமே ஒன்றா சேர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு கிரகங்கள் ஒன்றா சேர்ந்துருச்சு. அது எல்லாத்துக்குமே பாதிக்கும். அது அதிர்ஷ்டத்தையும் பேஸாக வச்சு தான் சொல்கிறேன், பாதிக்கும். சரிங்களா? பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ராவில் வந்து win win கம்பெனி ட்ராவில் நமக்கு போன வாரம் எப்பயுமே வந்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுப்பாங்க இல்லையா? போன வாரம் நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தாங்களா? இல்லை. கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை வாரமாக எட்டாம் நம்பர் எடுத்தாங்க? கிட்டத்தட்ட வந்து நமக்கு நான்கு வாரமாக நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தாங்க. ஆனால் இந்த வாரம் எட்டாம் நம்பர் எடுக்கலாம். ஆனால் இந்த மறுபடியும் நமக்கு இந்த வாரம் இந்த வாரம் எட்டாம் நம்பர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு இன்றைக்கி எட்நூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற ட்ரா நம்பர் வந்துருச்சு. அப்போ நமக்கு இன்றைக்கி எட்டாம் நம்பர் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஜீரோ. சரிங்களா? இது வந்து பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, ரெண்டுன்னா நீயோட மூணுன்னு வச்சுங்களேன். மூணு மூணு ரெண்டு இருபத்தி நாலு. சி போர்டில் ஒரு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. ரெண்டு நாள் தாங்க ஆச்சு. அதுக்கு ஏ போர்டில் இருந்தது கூட நம்ம எடுத்திருந்தா கூட வாய்ப்பு இருந்திருக்கும். ஏ போர்டில் இருந்த மூணாம் நம்பர் கூட எடுத்துருக்கலாம். சரிங்களா? ஏ போர்டில் மூணாம் நம்பர் எடுத்துருக்கலாம். ஏன்னா மூ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, இங்கே எடுத்துருக்கலாம். அதை எடுக்கல விட்டு ரெண்டா ரெண்டு நாளாக இருந்த மூணாம் நம்பர் எடுத்தாங்க, இன்றைக்கி ஜீரோ. அது போக ப்ளஸ்ஸு சி போர்டில் இருந்த மூணாம் நம்பர் எடுத்திருந்தா கூட ஒரு பத்து நாளாக இருந்திருக்கு கணக்கு வச்சிருக்கலாம். வச்சு அது எடுக்கல. சரிங்க. அடுத்து வந்து நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பர், நாலாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பரு, பதிமூணு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் வந்து அஞ்சு நாள், பி போர்டில் அஞ்சு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் பதினேழு நாளாக பெண்டிங். இது அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. நாலாம் நம்பர் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, இதை எடுத்துருக்கலாம், பட் எடுக்கல. அதுக்கு பதிலாக அஞ்சாம் நம்பர் தாங்க, அதே அஞ்சு. சி போர்டில் வந்து நமக்கு ஆறு நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி ஜீரோ. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒரு பதினேழு, சி போர்டில் ஒரு நாலு. இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது, ஆறாம் நம்பர் மட்டும். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் முப்பத்தி ஒம்பது, நாற்பது நாள்னு வச்சுக்கலாமே. நாற்பது நாள் தான் நேரம், ஃபார்ட்டி டேஸ் நாற்பது நாள் ஆச்சு. அது போக பி போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு, சி போர்டில் வந்து ஒரு எட்டு நாள் ஆச்சு. இவ்வளோ தான் நமக்கு பெண்டிங் நம்பர். இதுவும் நமக்கு நாளைக்கு ரொம்ப மெயினாக வரக்கூடிய நம்பர் தான். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், பட் வரலையே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கு, ஏழு நாளாக பெண்டிங். இது நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் கூட வரலையே நமக்கு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பது. இதுவும் அதிகமான பெண்டிங்கு, சி போர்டில் ஒன்பது. சரிங்களா? இவ்வளோ பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த பெ இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நிறையவே பெண்டிங் நம்பர் இருக்குங்க. அதே மாதிரி போன மாதம் வந்து நமக்கு லாஸ்ட் எட்டு போனீங்கன்னா சுத்தமாக பெண்டிங் நம்பரே கிடையாது.
ஒரு சில நம்பர் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது, நிறைய நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து சி போர்டு அடிச்சாங்க. மூணு நாள் தான் இருந்துச்சு அப்படி வந்துருந்துச்சு. அதே மாதிரி பதினேழு நாளாக பி போர்டில் இருக்குது, பத்து நாளாக சி போர்டில் இருக்குது. இதெல்லாம் வந்திருக்குன்னா பட் ஜீரோ தான் வந்திருக்கு. ஜீரோ வந்து நமக்கு ஒரு மூணே மூணு நாள் தாங்க ஆச்சு வந்து வந்து திரும்ப வந்திருக்கு. மூணு நாள் கூட ஆகலை, ரெண்டு நாள் தான் ஆச்சு. நம்ம நேற்றான வந்து ஜீரோ உங்களுக்கு என்ன வந்துச்சு? ஜீரோ முப்பத்தி அஞ்சுன்னு வந்துச்சா? அதுக்கு முதல்ல என்ன வந்துச்சு? ஜீரோ நாற்பத்தி ஆறு, ஜீரோ நாற்பத்தி ஆறு இதுதான் வந்துச்சு. தொடர்ந்து நமக்கு இப்படி தான் வந்துட்டு இருக்கு. பாருங்கள், இதில் நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நமக்கு என்ன அடித்தாங்க? ஜீரோ நாற்பத்தி ஆறு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடித்தாங்க? ஜீரோ முப்பத்தி அஞ்சு. போன வாரம் என்ன அடித்தாங்க? ஜீரோ பதினாறு. பார்த்தீங்களா எப்படி வந்து மாட்டிருக்குன்னு? இந்த மாதிரி தான் வந்து மாட்டிக்கு வித்தியாசமாக. சரி, ஓகே, நாளைக்கு என்ன மாதிரி வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நம்ம என்ன சொல்லணும்னா ஒரு சில நம்பர்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுலேயும் குறிப்பாக வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படி தான் என்னோட கணக்கில் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு ஒரு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது ஏ போர்டில். ஏன்னா ஜீரோவுக்கு ஒன்பதுன்னு ஆடலாம், அப்படி தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஜீரோவுக்கு ஒன்பது ஆடலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் ஆடலாம். ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் ஒன்பது ரெண்டு அப்படிங்கிற நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இந்த ஒன்பது ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ஹெவியாகவும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், இருந்தால் கூட எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உள்ள இருக்குது, நிறையவே சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எனக்கு வந்து இருபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கு இருபத்தாறு நாளைக்கு ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு பி போர்டில் வந்து ஒரு பதினாறு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா நமக்கு ஜீரோவுக்கு ரெண்டுன்னு எடுத்தாலும் கூட நமக்கு பி போர்டில் இருக்கக்கூடிய மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் எப்பயுமே கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம். எப்படி பார்த்தா நமக்கு ஆறாம் நம்பர் நாளைக்கு வரணும், அது நல்லா தெரியுது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுறோம்னா மூணாம் நம்பருக்கு இன்னொரு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், மூணாம் நம்பர் வந்தால் இன்னும் கொஞ்சம் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்ம ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன் ஏழாம் நம்பருக்குன்னா ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பர் தான் நமக்கு. நாளைக்கு ஏழாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான், ஏன்னா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஏ போர்டுலையும் அது போக ஒரு பதின பதிமூணு நாளாக வந்து நமக்கு பி போர்டுலையும் நிற்கிது. கண்டிப்பாக அது ஏறக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஹையஸ்ட்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் தான் இருக்குது அதிகமாக. அதனால தான் அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்றதையும் நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சி போர்டை நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ரொம்ப ஹெவியாக எட்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன் எட்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம்? எட்டாம் நம்பர் தான் எனக்கு பேசிக்காக அங்கே வருது, வேறு எந்த நம்பரும் வரல. உங்களுக்கு இது வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு நம்ம தான் சொன்னால் எட்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்கான கான்செப்ட் நாளைக்கு வரணும். அப்படி இல்லைன்னா நாலு நம்பர் இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் விதி வழக்கு அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்குள்ளே தாண்டி ஒரு நம்பர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நாளைக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் நாளைக்கு என்ன தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா ஆறாம் நம்பர் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக, எட்டாம் நம்பர் வருது, நாலாம் நம்பர் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? இது மேட்ச் ஆகிரு ஏழாம் நம்பர். சரிங்க, இதுக்குள்ளே தான் வருது. இதை தாண்டி ஏதாவது நம்பர் வர மாதிரி இருந்தால் அந்த அஞ்சாம் நம்பர் வரலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.